அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான swetrecipe தான் ஒன்று செஞ்சுருக்கேன். இது இன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன். அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பால் கொழுக்கட்டை வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவாக இருந்தாலும் அது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பைத்தம்பருப்பு, வெல்லம், அப்புறம் தேங்காய், இது நாலு தான் ரொம்பவே முக்கியமான மெயின் இன்க்ரீடியண்ட். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பைத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு கப்புனா நீங்கள் ஒரு 3 கப் மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நான் வந்து ஒரு சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எதுக்குன்னா நம்ம வச்சுருந்த அரிசி மாவை வந்து இடியப்பம் புளியறதுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். வெல்லம் வந்து நான் நல்லா 2-3 உடச்சி தண்ணி சேர்த்து நான் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போது நான் இடியப்ப மாவு மாதிரி நான் அதை ரெடி பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டான ஒரு டோவாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டி பால் எப்படி குலாப் ஜாமுன் செய்வோம் இல்லையா, அதை விட குட்டியாக இருந்தாலுமே இது நல்லா தான் இருக்கும். ரொம்பவும் பெருசாக இருந்துச்சு அப்படின்னாக்கா சாப்பிட்றப்ப அதை வந்து நம்ம ரெண்டாக உடச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி குட்டி குட்டி பாலாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால் அப்புறம் வந்து கொஞ்சமாக நான் நீட்ட நீட்டமாக போட்டுக்கிட்டேன். ரொம்பவும் நீட்ட நீட்டமாக போடல, கொஞ்சமாக தான் நீட்ட நீட்டமாக போட்டுக்கிட்டேன். பாக்கி எல்லாமே இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ் பாலில் தான் போட்டுக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக நான் வந்து எல்லா மாவு ரெடி பண்ண மாவுக்கு ஃபுல்லாக நான் வந்து இந்த பால் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து இது வந்து ஒரு 2-3 பாலை வந்து கரைச்சி நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் பால், நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெல்லமும் நல்லா காய்ச்சியாச்சு. இது வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த சைடில் பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வேகணும். நான் வந்து குக்கரில் போடாமல் இந்த மாதிரி சட்டிலேயே நான் நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இது நல்லாவே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதையும் நம்ம வந்து ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லம் இருக்கு இல்லையா, இப்போ இதை வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்களே, அதில் நான் பாதி வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அந்த கரெக்டான சுகர் கரெக்டாக இருந்துச்சு. நான் அதை வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சைடில் நம்மளுக்கு அந்த பச்சை பயிரும் பாலும் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரே பிளேட்டில் போட்டதுனால ஒட்டிக்குமோ அப்படின்னு நினச்சிருக்கலாம். இது வந்து ஒட்டவே இல்லை. நல்லா அழகாக செப்பரேட்டாக தனித்தனியாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை நம்ம உடனே நம்ம ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாமல் ஜென்டலாக இந்த மாதிரி ரெண்டு சைடும் எடுத்து இந்த மாதிரி சுற்றி விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கரெக்டாக எல்லாமே அது உள்ள மூழ்கிடும். இப்போ வந்து நல்லா ஒரு ஒரு கொதி விட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக நமக்கு அந்த பால்லாம் நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டே நான் வந்து மாவு ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பைத்தம் பருப்பு பால்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெள்ளை பாகு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுற போகிற சமயத்தில் தான் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இது கூட வந்து ஏலக்காய் தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து முன்னாடியே sweetrecipe என்னோடய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் ஏலக்காய் பொடி வந்து ஜீனியோடு சேர்த்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருப்பேன். அதை தான் நான் எப்போதும் இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிலாம் செஞ்சால் நான் சேர்த்துக்குவேன். முழு ஏலக்காவை தட்டி நான் சேர்க்க மாட்டேன், அந்த மாதிரி தான் சேர்த்துக்குவேன். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கு பிறகு நம்ம அந்த அரிசி மாவு கலந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேனே தண்ணி, அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. நல்ல மணம், அந்த வெள்ளை பாகெல்லாம் சேர்த்து நல்ல வாசமாக இருந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுற போகிற சமயத்தில் தேங்காய் பால் வச்சிருந்தோம்ல, அந்த தேங்காய் பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எப்போதுமே இட்லிக்கு தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு மந்த்லி ட்வைஸ் கூட இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா முக்கியமாக நம்ம கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி கிட்ஸுக்கும் சரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீக் டேஸில் செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் வீக்கெண்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இது கூடவே நீங்கள் வந்து ஃபைனல் ஸ்டெப்பில் கொஞ்சமாக கீழ நட்ஸ் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி இதில் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி லேட் ஆனதுனால நான் அந்த ஸ்டெப்பை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு இன்னும் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஸ்டெப்பை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து சூடாகவும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, கூலிங்காகவும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.